விமான நிலையத்தில் திடீர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட செல்லூர் ராஜு, காரணம் என்ன? அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான PV கதிரவன் இல்ல திருமண விழா மதுரை வேலம்மாள் ஐடாஸ்கட்டர் அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையிலிருந்து விமானம் மூலம் இன்று காலை 11 மணி அளவில் மதுரை வந்தார். எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க மதுரை மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் விமான நிலையத்தில் சூழ்ந்திருந்தனர். வெளியே வரும் பாதை வழியாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்தார். அவர் அங்கிருந்து விமான நிலையத்திற்குள் சென்ற பின்னரும் அவரது வாகனம் அங்கே நின்று கொண்டிருந்தது. இதனை பார்த்த விமான நிலைய பாதுகாப்பு போலீசார் மற்றும் அதிகாரிகள் காரை அங்கிருந்து அப்புறப்படுத்த வலியுறுத்தினர். ஆனால் காரை எடுக்காமல் இருந்ததால் அதிகாரிகள் வாகனத்தை சற்று நேரத்தில் அகற்றாவிட்டால் லாக் செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அதிமுக தொண்டர்கள் விமான நிலைய அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு அதிமுக தொண்டர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பின்னர் கார் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமியிடம் தொண்டர் ஒருவர், கவலைப்படாதீர்கள், 2026 நம்மதான் என தெரிவித்துள்ளார். இதனை கேட்ட எடப்பாடி சிரித்தபடி அங்கிருந்து புறப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.